காவேரி இருக்கிற வரை விஜய்க்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, காவேரி இருக்கிற வரை நிச்சயமா விஜய்க்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது. அண்ட் அவங்க வரவிட மாட்டாங்க. என்ன ஒரு ஆபத்து வந்தாலும் எப்படிதான் அவங்கள காப்பாற்ற முடியுமோ அதெல்லாம் விஷயங்கள்லாம் பண்ணி நம்ம விஜயை காப்பாற்றுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு எபிசோட்ல ஆரம்பத்துல குமரன் கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. குமரன் வந்து பசுபதி கிட்ட அடி வாங்கிட்டு வந்து வீட்டுல உட்காந்துருக்காரு. அப்போ அவருக்கு வந்து என்ன சொல்றதுனே தெரியல. ஸோ ரொம்பவே சோகமா இருக்காரு. அவர் வந்து அடி வாங்கினதை விட அவருக்கு என்ன வருத்தம் அப்படின்னா அந்த எவிடன்ஸை காப்பாற்ற முடியாம போயிடுச்சு அப்படின்ற ஒரு வருத்தம். இவர் என்ன பண்ணியிருந்திருக்கணும், வீடியோ எடுத்த உடனே போய் யாருக்கோ அனுப்பியிருக்கணும். ஒன்று காவேரிக்கு அனுப்பியிருக்கணும், இல்லையா விஜய்க்கு அனுப்பியிருக்கணும். ரெண்டு பேர்த்துல யாருக்காவது ஒரு ஆளுக்கு அனுப்பியிருந்தாங்க அப்படின்னா அது பிரச்சனையே இருந்திருக்காது. ஸோ அதில் விஷயத்துல வந்து உண்மை என்ன அப்படின்னு சொல்லி தெரிய வந்திருக்கும். ஆனால் இவர் அதுக்குள்ளே போய்கிட்டு பசுபதிட்டே போய் என்கிட்ட ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொன்னதெல்லாம் ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷயத்தை தான் பசுபதி பிடிச்சிக்கிட்டு அடி வெளுத்து விட்டான். அவனை பொறுத்த வரைக்கும் அவனை பற்றின ஒரு சின்ன விஷயங்கள் கூட வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தான். இப்போ இவரே அவரோட வாயால் என்ன விஷயம் நடந்தது அப்படின்னு சொல்ல போய் அது அவனுக்கு சௌரியமாகி அவன் என்ன பண்ணிட்டான், குமரனை போட்டு பொழந்துட்டான் அப்படின்னு சொல்லி தான் ஆகணும். ஸோ எல்லாரும் குமரன் முன்னாடி சுற்றி உட்காந்துருக்காங்க. பாருங்க எப்படி அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குமரனை எல்லாரும் சாப்பிட வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ குமரனோட அம்மா வந்து பக்கத்தில் உட்காடுறாங்க. உட்காந்து அப்பதான் அவரோட மூஞ்சையை பார்க்குறாங்க. அவர் மூஞ்செல்லாம் காயமா இருக்குது அப்படின்னு என்னப்பா என்னாச்சு அப்படின்னு சொல்லி பதறி போய் கேட்குறாங்க. அதற்கு பாட்டி இருந்துக்கிட்டு இப்பதான் நீ பார்க்குறியா அப்படின்ற மாதிரி கேட்க, இப்பதான் நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னாச்சு அப்படின்னு சொல்லி குமரன்ட்ட கேட்கும்போது வண்டியில போகும்போது விழுந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே அவங்க அம்மா திட்டுறாங்க, நீ வண்டி ஓட்டுறதே சரி கிடையாதுடா, நானும் பல தடவை பார்த்துருக்கேன், உனக்கு வண்டி சரியாவே ஓட்ட தெரில அப்படின்னு சொல்லிட்டு இவரை தான் வைறாங்க. பட் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கறதுக்கு தயாராகவே இல்லை. இவரை வைய ஆரம்பிச்சிட்டாங்க, நீ வந்து வண்டி ஒழுங்கா ஓட்ட மாட்டேங்கிற, அதுதான் இந்த பிரச்சனை காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இவரை பத்தின விஷயங்கள் பேசி இவர் கூட சண்டை போட்ட ஆரம்பிக்க. அண்ட் அடுத்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃபோன் வருது. யார் அப்படின்னா இவரோட கடைக்கு பக்கத்து கடைக்கார் வந்து ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணி தம்பி எங்க இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தெளிவாக கேட்குறாரு. அவர் வந்து செம்மையா பேசுறாரு அப்படின்னு சொல்லலாம். எங்க இருக்கீங்க அப்படின்றத கேட்டுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, கொஞ்சம் தள்ளி வந்து பேசுங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி வர வச்சு அதுக்கப்புறம் சொல்றாரு, இந்த மாதிரி உங்க கடையை ஒரு பத்து பேர் வந்தாங்க, அடிச்சு நொறுக்கி போயிட்டு போயிட்டாங்க தம்பி அப்படின்ற மாதிரி சொல்ல, அது போக இவருக்கு வந்து ஷாக்கு குமரனுக்கு, ஏன்னா ஏற்கனவே எவிடன்ஸ் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஷாக்கில் இருக்காரு. அது போக இவரும் இப்படி சொல்ல அவர் ரொம்பவே ஷாக் ஆயிட்டாரு. அந்த ஷாக்ல என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி தெரியாம அவர் முழிச்சுக்கிட்டு இருக்க உடனே அவர் சொல்றாரு, உடனே கிளம்பி வாங்க தம்பி அப்படின்ற மாதிரி சொல்ல, இவருக்கும் வந்து உடனே கிளம்பி போகணும் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஸோ குமரனும் இவங்க எல்லாத்தையும் ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டு போறாரு. இப்போ ஃபோன் பண்ணார் இல்லையா, அவருக்கு வந்து ட்ரெஸ் ஆர்டர் கொடுத்துருந்தாரு, நாலு கழிச்சு கல்யாணம், அந்த ட்ரெஸ்ஸை நான் கண்டிப்பாக கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி போய் சொல்லிட்டு இங்கேருந்து வேகமாக கிளம்பி போறாரு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே போய் பார்த்தா எல்லாமே சுக்குநூறாக நொறுங்கி இருக்குது. என்ன செய்யறது ஏது செய்யறது அப்படின்னு சொல்லி தெரியல. எல்லாமே பார்த்தீங்கன்னா நில குலைஞ்சு போயிருக்குது அப்படின்னு சொல்லலாம். எப்படியாவது இந்த விஷயத்தை பண்ணி முன்னேறிடலாம் அப்படின்னு சொல்லி நினைச்ச குமரனுக்கு இப்போ நடந்த விஷயங்கள் ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்திருச்சு. ஏன்னா குமரன் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ குமரன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக்ல இருக்காரு. இதுல இருந்து எப்படி மீண்டு வர அப்படின்னு சொல்லி அவருக்கு எதுவுமே தெரியல. ஆனா இருந்தாலும் நிச்சயமா மீண்டு வந்துருவாருன்னு வச்சுக்கோங்களேன். பட் எப்படி அப்படின்றதுதான் இங்க பெரிய பிரச்சனையா இருக்குது. ஸோ கொஞ்ச நேரம் பக்கத்துல இருக்கிறவங்களாம் வேடிக்கை பார்க்குறாங்க.
அடுத்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிவின் வர்றாரு. நிவின் வந்து பார்த்தா நிவினுக்கும் செம்ம ஷாக்கு. ஆனால் என்னென்ன ஆச்சு என்னென்ன ஆச்சு சொல்லுங்கண்ணே அப்படின்ற மாதிரி கேட்க, அதுக்கப்புறம் நிவினே கெஸ் பண்ணிட்டாரு, இது பசுபதியோட வேலையானே அப்படின்ற மாதிரி கேட்க, அதற்கு குமரனும் ஆமா அப்படின்ற மாதிரி சொல்ல, அவனை சும்மா விடக்கூடாதுனே, அவனை வந்து நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும், நம்ம மேலே கை வச்சா என்ன நடக்கும் அப்படின்றது அவனுக்கு தெரிஞ்சே ஆகணும்னே அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, இப்போதைக்கு நம்ம பொறுமையாக இருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு நம்ம குமரன். அண்ட் அதை வந்து கோவத்தை வந்து அடக்க முடியல நிவினால. நிவின் வந்து பயங்கர கோவத்தில் இருக்காரு, எப்படின்னு எப்படி பண்ண போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்ரோஷமா இருக்காரு. ஆனா குமரன் என்ன சொல்றாரு அப்படின்னா, கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வந்திருக்கேன், இப்போ மறுபடியும் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நிச்சயமா அது சரி இருக்காது, கொஞ்சம் பொறு, நம்ம என்ன பண்ணணுமோ அதை வந்து பொறுமையா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இவருக்கு ஃபோன் பண்ணார் இல்லையா பக்கத்து கடைக்காரு, அவர் வந்து போலீஸ்க்கு வேணா இன்ஃபார்ம் பண்ணுமாப்பா, போலீஸை வேணா சொல்லட்டா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைண்ணா இதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம குமரன் வந்து அவாய்ட் பண்றாரு. அண்ட் நிவின்ட்டையும் என்ன சொல்றாரு அப்படின்னா, நிவின் இப்போதைக்கு நம்ம எதுவும் பண்ண வேணாம், நான் கஷ்டப்பட்டு எப்படியாவது முன்னேறணும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ஆசைப்பட்டேன், பட் இந்த விஷயத்தெல்லாம் கங்கா கிட்ட நான் எப்படி போய் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி தெரியல, இதுதான் எங்களோட நம்பிக்கையாக இருந்தது, இங்கே வரும்போது கங்காவோட முகமே அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும், ஸோ நாங்கள் கஷ்டப்பட்டு முன்னேறிக்கிட்டு தான் இருந்தோம், பட் மறுபடியும் இப்போ நம்ம ஜீரோக்கு வந்துட்டோம், எனக்கு இப்போ என்ன செய்யறதுன்னே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்ல, நிவின் இருந்துக்கிட்டு நீ எதுக்கும் கவலைப்படாதுன்னு, எல்லாமே சரியாயிரும், நம்மளால சரி பண்ண முடியும், இதெல்லாம் அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது, நம்ம இதை சரி பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி ஆறுதல் சொல்ல, இப்போதைக்கு அவருக்கு யார் ஆறுதல் சொன்னாலும் ஏற்றுக்கிற நிலைமையில அவர் இல்லை. ஏன் அப்படின்னா எல்லாமே தாண்டி பிரச்சனையெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே போயிடுச்சு அப்படின்றதுனால இதுக்கப்புறம் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி தெரியாம அவர் முழிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால நிவின் வந்து ஆறுதல் சொன்னாலும் அவரோட மனசு வந்து அதை ஏற்றுக்க மாட்டேங்குது. அண்ட் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் கூடி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவனுக்கு ஏதோ பிரச்சனை பட் மறைக்கிறான் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா குமரன் வந்துடுறாரு. குமரன் வந்து வாசல்ல நிற்கிறாரு. இவங்க வந்து என்ன பத்தி பேசிக்கிறாங்க அப்படின்னா, குமரன் நேரம் சாப்பிட்டுருப்பாரா, அப்பதே போயிட்டாரு, இனி இவ்வளவு நேரம் ஆச்சு, குமரன் வந்து சாப்பிட்டுருக்க மாட்டாரு, வரம்பேர் வரும்போது ஃபோன் பண்ணி மாவு வாங்கிட்டு வர சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல, கங்கா இருந்துக்கிட்டு மாவெல்லாம் ஒண்ணு வேணாமா, அதெல்லாம் அவர் சாப்பிட மாட்டாரு, நம்ம வந்து சப்பாத்தியை சுட்டு கொடுத்துறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கடமா வெளியே வாங்க வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ குமரன் வந்து நிற்கிறாரு. ஸோ குமரன் வந்து நிற்கவும் வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நடந்த விஷயங்களே அவர் ரொம்ப பாதிச்சிருக்கு அப்படின்னா இப்போதைக்கு சாப்பிட்ற நிலைமையில அவர் இல்லை, ஸோ அதனால நான் சாப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அண்ட் கேட்குறாங்க, நீங்கள் எப்பயுமே வெளியே சாப்பிட மாட்டீங்களே, இப்போ என்ன புதுசாக வெளியே சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமா இன்னைக்கு பசிச்சிச்சு நான் வெளியே சாப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு நம்ம குமரன். பாட்டியும் கூட சேர்ந்து என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, இப்ப விடுங்கப்பா, இன்னைக்கு ஒரு நாள் லேட் ஆயிருச்சு, ஏதோ ஒரு நாள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்கான், சாப்பிட்டான் விட்டு போட்டுமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாட்டி சமாளிக்கிறாங்க. பட் குமரன் வந்து மனசு ரொம்பவே கஷ்டமா இருக்குது, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி தெரியல. கங்கா கிட்ட போய், கங்கா நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன், எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் உள்ள போயிடுறாரு. கங்காவுக்கு அப்பயே தோணுது சம்திங் ராங், இவர் வந்து நம்ம கிட்ட ஏதோ மறைக்கிறாரு அப்படின்னு சொல்லி கங்காவுக்கு தோணுது. பட் என்ன ஏது அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. ஸோ உடனே காவேரி வந்து நடந்த விஷயங்கள் அவரோட முகத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிட்டாங்க, ஏதோ பிரச்சனை போயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் நிவினுக்கு கால் பண்ணி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிவினுக்கு கால் பண்ணி எதுவும் பிரச்சனையா, அவரோட முகமே சரியில்லையே, இப்போ வரைக்கும் நல்லா தான் இருந்தார், என்னதான் அடிபட்டு வந்திருந்தாலும் ஓரளவுக்கு நல்லா இருந்தார், பட் இப்போ அவரோட முகமே மாறி இருக்குது, என்ன நிவின் அப்படின்னு கேட்கும்போது நிவின் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. காவேரி பசுபதியோட ஆட்கள் வந்து அண்ணனோட கடையெல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டாங்க, இப்போ அண்ணன் கிட்ட ஒண்ணுமே கிடையாது, அண்ணன் என்ன செய்யுதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காரு, ஏன்னா இந்த விஷயம் கங்காக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க அப்படின்னு தான் அவர் ரொம்ப ஃபீல் பண்றாரு அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல காவேரிக்கு இன்னும் பயங்கரமான ஷாக்கு. ஸோ அதை விட பெரிய ஷாக் என்ன அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம யமுனா வந்து பின்னாடி நிற்கிறாங்க, அதான் ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். இவர் எல்லா பிரச்சனையும் சொல்லி முடிச்சுட்டு காவேரியை கொஞ்சம் தைரியமா இரு காவேரி, பார்த்துக்கலாம், இந்த டைம்ல நீ டென்ஷன் ஆகாத அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்க வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. எதுக்கு நீங்க வந்து காவேரியை தைரியமா இருக்க சொல்றீங்க? சரி, அவர் வந்து சொல்றாரு குமரனுக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. குமரனுக்கு பிரச்சனைனா நீங்க குமரனை தானே தைரியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லணும், எதுக்காக காவேரியை சொல்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்க பார் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போய் தான் அவங்களுக்கு வந்து பிரச்சனை ஆயிருச்சு, ஸோ அதனால சொன்னா புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு ஏதோ சம்திங்கிறாங்க, நீங்க இப்படி பண்ணுவீங்க நான் யோசிக்க கூட இல்லை, இதுக்கப்புறம் நம்ம நிறைய சந்தேகப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சேன், ஆனா நீங்க பண்ற விஷயங்கள்லாம் சந்தேகத்தை மட்டும்தான் வர வைக்குது, நீங்க வந்து சம்திங்கிறாங்க, ஏதோ ஒரு விஷயம் பண்றீங்க எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஆர்கியூமெண்ட், மறுபடியும் பிரச்சனை. ஸோ நிவினுக்கு கொஞ்சம் கூட நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லலாம். அண்ட் நிவின் இப்போ என்ன சொல்லிட்டு போறாருன்னா, இங்க பாரு நீ எதுக்குமே கவலைப்படாத, இன்னும் ரெண்டு நாள் மூணு நாளாக எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும், முடிஞ்ச உடனே என்ன நடந்துச்சு அப்படின்றத நானே சொல்றேன், உடனே உங்க அக்காவுக்கு ஃபோன் பண்ணி என்ன விஷயம் அப்படின்றத கேட்டுக்கிட்டுலாம் இருக்காத, எது எதுவோ நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்ல அவர் போனதுக்கப்புறம் இவங்க வந்து அப்படியே புலம்பி தள்ளுறாங்க. யமுனா, என்னது நம்ம வந்து எப்படி வந்து கேட்காம இருக்கலாம், எதுக்கு ஒரு பிரச்சனை நடந்திருக்கு குமரன் அப்படின்னா அது அக்காவுக்கு ஃபோன் பண்ணி கேட்க கேளு அப்படின்னு சொல்லலாமே, எதுக்கு கேட்காதுன்னு சொல்லிட்டு போறாரு, எனக்கு கேட்காதுன்னு சொல்ல போய் தான் எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்குது, சம்திங்கிறாங்க, இவர் ஏதோ ஒரு விஷயம் பண்றாரு அப்படின்ற மாதிரி அவங்க தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ பிரச்சனைகள் அப்படியே வேற மாதிரி ரூட் எடுத்து வேற ரூட்ல போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். யமுனாவை பொறுத்த வரைக்கும் எங்க நிவினை தன்கிட்ட இருந்து அக்கா பிரிச்சிருவாளோ அப்படின்ற ஒரு பயத்திலே தான் சுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சரி பார்ப்போம், இது ஒரு பக்கம் எப்படி போகுது. அண்ட் மறுநாள் விடிஞ்சோடனே குமரன் கடைக்கு போக கிளம்பும் போது கங்கா இருந்துக்கிட்டு நானும் வர்றேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, குமரன் என்ன சொல்றாரு அப்படின்னா டாக்டர் வந்து வர வேணாம்னு சொல்லியிருக்காரு, ஸோ அதனால நீ ரெஸ்ட் எடு அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைங்க ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காரு, நான் வந்து தையல் மிஷின்லாம் மிதிக்க போறது கிடையாது, ஜஸ்ட் உங்களுக்கு கட் பண்ணியாவது தரேனே அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ குமரனுக்கு எப்படி சமாளிக்க அப்படின்னு சொல்லி தெரியல. அப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ என் கூட வந்து ஏதாவது சின்ன விஷயம் ஏதாவது நடந்துருச்சு அப்படின்னா உடனே எங்க அம்மா என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நம்மளை ரெண்டு பேர்த்தையும் ஊருக்கு கூட்டு போகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஏதாவது ஒரு சம்திங் ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அதையே பிடிச்சிக்கிட்டு ஊருக்கு வான்னு இழுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால கங்கா நீ வீட்டிலேயே இரு, நானே இப்போ எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கிறேன், ஜஸ்ட் நீ வந்து இப்போதைக்கு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் வேற சொல்லியிருக்காங்க இல்லையா, ஸோ அதனால நீ ரெஸ்ட் மட்டும் எடு அப்படின்ற மாதிரி குமரன் சொல்லி அதை முயற்சி பண்றாரு. பட் கங்கா கேட்க மாட்டேங்கிறாங்க. கங்காவுக்கு தோணுது ஏதோ ஒரு பிரச்சனை, ஏன்னா இவர் நம்மளை அவாய்ட் பண்ற மாதிரி பண்றாரு, இவர் நம்ம கிட்ட வந்து ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணணும்னு பண்ணல, நம்மளை அவாய்ட் பண்ற மாதிரி பண்றாரு அப்படின்றது கங்காவுக்கு தோணுது. ஆனா கங்காவால என்ன விஷயம் அப்படின்றத கண்டுபிடிக்க முடியல. ஸோ காவேரி அதே நேரத்தில் அங்கே நின்று கேட்டுக்கிட்டு இருக்காங்க எல்லாத்தையும். ஏன்னா காவேரிக்கு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி தெரியும். ஸோ குமரன் வந்து காவேரி கிட்டையும் இருந்து மறைக்கிறாரு, காவேரி கிட்ட சொல்ல வேணாம்னு நினைக்கிறாரு. ஸோ அவரோட மனசை பாருங்களேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் போகும்போது காவேரி வெளியே நின்று பார்க்கும்போது அவர் வந்து போயிட்டு வரேமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் பாட்டு கிளம்பி போயிடுறாரு. காவேரிக்கு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி தெரியும். அப்போ போய் யமுனா கிட்ட பேசுறாங்க, சாரி கங்கா கிட்ட பேசுறாங்க. ஏன்க்கா என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நேத்துல இருந்து கடைக்கு போயிட்டு வந்ததுல இருந்து இவர் முகமே சரி கிடையாது, சம்திங் ஏதோ மிஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைக்கா அடிபட்டிருக்கல கொஞ்சம் அவருக்கும் டென்ஷன் பதட்டம் இருக்க தானே செய்யும், நீ எதுக்கும் கவலைப்படாதக்கா அப்படின்னு சொல்லி எவ்வளோ ஆறுதல் சொல்ல பார்க்குறாங்க. பட் அதுக்கு வந்து ஆறுதல் ஆகிற மாதிரி தெரியல. ஸோ இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. அண்ட் காவேரி இந்த பிரச்சனையை விஜய் கிட்ட கொண்டு போவாங்களா? ஏன்னா விஜய் மட்டும் தான் இப்போதைக்கு உதவி செய்ய முடியும். ஒரு பணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குமரன் கிட்ட எதுவுமே கிடையாது. அவர் வந்து வர்ற காசை எடுத்து போட்டு திரும்ப அதே பிஸ்னஸ்குள்ளே போட்டு இப்படி இருந்துக்கிட்டு இருந்துட்டு ஒரு பேக்கப் மணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறது ரொம்பவே கஷ்டம். யார் இந்த நேரத்தில் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னா அதற்கு ஒரே ஆள் விஜய் மட்டும்தான். விஜய் அதே மாதிரி கடைக்கு போறாரு. அதாவது நாளைக்கு எபிசோட் என்ன நடக்க போகுது அப்படின்னு காட்டும் போது தான் விஜய் கடைக்கு போறாரு. கடைக்கு போய் பார்த்தா அவருக்கு பெரிய ஷாக், எல்லாமே சுக்குநூறா நொறுங்கி இருக்குது. அவர் வந்து கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்க்கல. அதாவது விஜய்க்கும் காவேரிக்கும் உதவி பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்த குமரனுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்றாரு. அவரும் பார்த்தீங்கன்னா நல்ல மனுஷன் தான். ஸோ அவருக்கு வந்து தாங்கிக்க முடியல, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி ஆகணும், குமரனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிச்சயமா நம்ம விஜய் நினைப்பாரு. அது மட்டும் கிடையாது, ஹெல்ப் பண்ணி முடிப்பாரு. குமரன் இந்த ஹெல்ப்பை வந்து இப்போதைக்கு ஏத்துக்கிடுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை, வேணாம் அப்படின்னு தான் சொல்லுவாரு. ஆனா விஜய் வந்து விடமாட்டாரு. இது வந்து நான் உங்களுக்காக செய்யல, நான் கங்காவுக்காக செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு சம்திங் ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி எப்படியாவது பார்த்தீங்கன்னா உதவி செய்ய தான் போறாரு. மீண்டும் நம்ம குமரன் வந்து மறுபடியும் கட்டி எழுப்ப தான் போறாரு அவரோட பிஸ்னஸை. ஸோ எது எப்படியோங்க இன்னைக்கு எபிசோட் இப்படி தான் போச்சு. அண்ட் நாளைக்கு எபிசோட் இப்படி தான் போகுது. பார்ப்போம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது, இந்த பிரச்சனை எப்படி விஜய் வந்து சமாளிக்கிறாரு. ஏன்னா தெரிஞ்சு போச்சு இப்போ குமரனுக்கு அது தெளிவாக தெரியும் இந்த பிரச்சனைக்கு எல்லாருக்குமே காரணம் யார் அப்படின்னா பசுபதி தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவரும் கோர்ட்டில் போய் இந்த விஷயத்த சொல்றதுக்கு எலிஜிபிள் தான். பார்க்கலாம் எப்படி இந்த விஷயத்த சொல்றாரு, என்ன செய்ய போறாரு, குமரன் வந்து ஏதாவது ப்ரூஃப் கொடுப்பாரா, பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.